மருத்துவர் சிவராமன் மற்றும் மோனா பச்சகே ஆகியோரின் கட்டுரைகளின் அடிப்படையில் புகைப்படத் தொகுப்பு இங்கே. மருத்துவர் சிவராமன் பரிந்துரைக்கும் ஆரோக்கியமான பழங்கள். கொய்யா ஃபைட்டோநியூட்ரியன்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் தாதுக்கள் நிறைந்தது. பல உடல்நலப் பிரச்சனைகளை நீக்குவதில் பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக வயிறு மற்றும் செரிமான அமைப்பு தொடர்பான பிரச்சனைகளுக்கு நல்லது. வாழைப்பழம் உடல் எடையை அதிகரிக்க விரும்புபவர்கள், உடல் பலவீனத்துடன் போராடுபவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க விரும்புபவர்கள் மற்றும் பயணங்களின் போது சாப்பிட ஏற்றது. எளிதில் கிடைக்கும் மற்றும் மலிவு விலையில் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பழம். சிறுநீரக ஆரோக்கியத்திற்கான எச்சரிக்கை அறிகுறிகள். தொடர்ச்சியான சோர்வு, நச்சுக்கள் உடலில் சேர்வதால் ஏற்படும் வீக்கம். திரவத்தை தக்கவைத்துக் கொள்வதால் கணுக்கால், கால்கள் அல்லது கைகளில் வீக்கம் ஏற்படலாம். சிறுநீர் மாற்றங்கள், சிறுநீரில் இரத்தம், நுரை அல்லது மாற்றப்பட்ட அதிர்வெண். மூச்சுத் திணறல், நுரையீரலில் திரவ குவிப்பு சுவாசத்தை கடினமாக்கும். குறைந்த முதுகுவலி, சிறுநீரக பகுதியில் அசௌகரியம். குமட்டல் மற்றும் வாந்தி, கழிவுகள் சேர்வதால் செரிமான சிக்கல்கள் ஏற்படலாம். உயர் இரத்த அழுத்தம், சிறுநீரக நோயின் காரணம் மற்றும் அறிகுறி. அரிப்பு தோல், நச்சு குவிப்பு வறட்சி மற்றும் எரிச்சலுக்கு வழிவகுக்கும். சிறுநீரக ஆரோக்கியத்திற்கான பரிந்துரைகள். நீரிழிவு நோய், உயர் இரத்த அழுத்தம், சிறுநீரக நோயின் குடும்ப வரலாறு அல்லது 60 வயதுக்கு மேல் இருந்தால் வழக்கமான பரிசோதனை அவசியம். ஆரம்ப அறிகுறிகளை உணர்ந்தால் உடனடியாக மருத்துவரை அணுகவும். சிறுநீரகங்கள் தொடர்பான அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது மிக